நான் விடமாட்டேன், இவரை எப்படியாவது நான் அடைந்தே தீருவேன் என்று அந்த பெண்மணி சபதமிட்டு மீண்டும் அவள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடைவதற்காக அவர்கள் நெருங்குகிறார்கள். அந்த நேரத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்ட அந்த துவாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். கால ரப்பி சிஜ்னி அஹப்பு இலைய மிம்மா யதுஊன இலைஹி. யா அல்லாஹ், இந்த பெண்மணி எந்த பாவத்துக்காக என்னை அழைக்கிறார்களோ அந்த பாவத்தை விட எனக்கு சிறைச்சாலை சிறந்தது. நான் சிறைச்சாலைக்கு சென்றாலும் செல்லுவேனே தவிர இந்த பெண்மணி அழைக்கும் அந்த குற்றத்தை நான் ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சிந்தித்து பாருங்கள். தான் செய்திருக்கிற இந்த பாவம், ஒரு அந்நிய பெண் என்னை தவறான நடத்தைக்கு அழைக்கிறார், அதற்கு விலை நான் சிறைச்சாலைக்கு சென்றாலும் பரவாயில்லை, அந்த பெண்ணோடு நான் அந்த பாவத்தில் இருக்க மாட்டேன் என்று சொல்லி இக்லாசோடு உள தூய்மையோடு அந்த பாவத்துக்கான விலையை நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தார்களே. எப்படிப்பட்ட விலை பாருங்க, சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு எவ்வளவோ தவறுகளை செய்கிறனா, எவ்வளவோ பாவங்களை செய்கிறனா. அல்லாஹ்விடத்துல கையேந்தி, யா அல்லாஹ், இந்த பாவத்திலிருந்து மீட்டு கொடு, இந்த பாவத்தை நீ ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன் என்று கேட்பதற்கு கூட இன்றைக்கு பல பேர் நம்மிடத்திலே நேரம் இல்லை. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பாவத்திலிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக சிறைச்சாலை எனக்கு கொடு. சிறைச்சாலை என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிறதே சிறைச்சாலை அதுபோல அல்ல, மன்னர்களின் சிறைச்சாலை. இன்னைக்கு கூட சிறைச்சாலை ஒருத்தவங்களை அடிச்சா துன்புறுத்துனாங்க, வேற மாதிரி செஞ்சாங்கன்னா எல்லாம் எடுத்து பத்திரிகையாளர் எடுத்து எல்லாம் வெளியே போட்டுறான். சிறைச்சாலைன்னா ஒரு ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன் இருக்கு, இந்த அடிப்படையில் தான் சிறை கைதிகளை நடத்த வேண்டும், இதை தாண்டி எல்லை மீறக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையை தேர்ந்தெடுத்தாரே, இதை விட சிறைச்சாலை எனக்கு சிறந்தது என்று சொன்னாரே, அந்த நேரத்திலே சிறைச்சாலையில என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், உயிர் கூட ஒரு வேளை போகலாம். அந்த நேரத்தில் கூட நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு சிறைச்சாலை சிறந்தது என்று சொன்னார்களே, அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அவர்கள் அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய நேரத்திலே எல்லா ஆதாரங்களும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்று அவர்களுக்கு தெரிந்த பொழுதும் கூட அவர்கள் உள்ளம் நினைத்தது எப்படியாவது இவருக்கு சிறைக்கு தள்ளிவிட வேண்டும் என்று. ஏன்? என்னுடைய மான பிரச்சனை, இப்ப நான் என் மனைவி தான் தவறு செஞ்சிருக்கானா ஊர்ல வேற மாதிரி பேசிடுவாங்க, அதனால் தவறு செய்தது இவர்தான் என்று சொல்லி அவர்களுடைய மான பிரச்சனைக்காக.